பொன்னமராவதி அருகேகுழிபிறையில் அமைந்துள்ளஉலகநாயகிஅம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகுவிமர்சையாக நடைபெற்றது. சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள் பெற்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகேகுழிபிறையில் அமைந்துள்ளஉலகநாயகிஅம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மங்கள இசையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் தொடர்ந்து அனுங்கை, விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி, லட்சுமி பூஜை உள்ளிட்ட சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. பல்வேறு புனிதத்தலங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கலசங்களில் அடைக்கப்பட்டு யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்டது. யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை மங்கள இசையுடன் சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். கருடபகவான் கலசத்தை சுற்றிவர பூஜிக்கப்பட்ட புனித நீர் கும்பத்தில் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து பரிவார தெய்வங்களான சத்தியதேவி, நீதியின்நாயகி, வடக்கு வாசல் செல்வி உள்ளிட்ட தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை குழிபிறை ஊரார்கள் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியை காண குழிபிறை சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு அருட்பிரசாதங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பொன்னமராவதி காவல்துறையினர் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். நமது மக்கள் குரல் செய்திகளுக்காக திருமயம் செய்தியாளர் சே. நாகராஜன்.
அண்ணே.
அற்புதமான காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காட்சி இனி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் நடக்கும். எனவே பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற சீரோடும் சிறப்போடும் புகழோடும் யோகத்தோடும் இந்த குடமுழுக்கு விழா அற்புதமாக நடைபெற்றிருக்கிறது. நம்முடைய ஊரார்கள், குடிமுறை ஊரார்கள் இருந்து கொடுக்கிற போது சக்தியோடு, ஓம் சக்தியோடு, ஓம் சக்தி பராசக்தி அந்த திருக்குறள் விழாவிற்கான கலசங்களை தலையிலே சுமந்து இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். பக்தரோடு மெய்யன்பர்களும் ஆலயத்தின் நுழைவாயில் வழியாக அற்புதமாக வருகிற காட்சி நீ காண கண்கோடி வேண்டும். அற்புதமான காட்சியாக திகழ்கிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.